வாரத்தை அசிங்க புண்டையா இருந்தா பணத்தை எடுத்து வச்சுட்டு போ.
பணத்தை நான் கட்டுவேங்க, மெதுவாக தான் கட்டுவேங்க. நீங்கள் வார்த்தை பேசினீங்கன்னா அப்புறம் நான் பணத்தை கொடுத்துட்டு நான் திருப்பி வார்த்தை கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க?
ஏன்னா ஊம்பு அதுக்கு செலவு ஊம்பிட்டு போல என்ன வந்து அதான கிளம்பிட வந்து ஊம்பிட்டு போலத்தானா கண்டாரோடி.
ஆ இல்லைங்க, நான் பணத்தை என்ன வாங்கிட்டு நான் கொடுக்கலன்னு சொல்கிறேன்னா கட்டுறேன்னு சொல்கிறேன்னு இல்லைங்க. ஆ நானே ஒரு சூழ்நிலை கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் வாங்கிட்டு நான் கட்டுறேன்ட்டேன்.
ஊர் ஊரு கண்டாரோடி ஏமாத்தி வாங்கி போயிருக்கிற பரதேசி முண்டை.
என்ன ஏமாத்திட்டே போனேன் நான். தேவையில்லாம வார்த்தை பேசாதீங்க சரிங்களா?
ஏமாத்தி வாங்கின கண்டாரோடி ஏமாத்தி வாங்கி இருக்கிற.
ஆ தேவையில்லாம வார்த்தை பேசாதீங்க. வார்த்தை பேசுனீங்க வார்த்தை பேசுனீங்க, நானும் பொறுத்துட்டு இருந்தேன்.
அவன் பணம் கொடுக்கலன்ட்டு அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
ஆ நான் கட்டுறேன் தானே ஏமாத்திட்டு ஓடிட்டுனா நான் தான் கட்டுறேங்கிறேன் இல்லைங்க.
ஏ பணத்தை எடுத்து வைல. நீ ஏமாத்தி முண்டைதான்ல, ஏமாத்தி முண்டைதான்ல.
ஆ ஆ ஆமாம், நான் ஏமாத்திட்டேன், நான் கொடுக்குறேங்கிறேன்ல. கொடுக்காதீங்கன்னு ஊருட்டிங்கன்னு ஓடிட்டுனா பணம் இல்லைன்னு சொன்னேன்னா என்னங்க நான் சொன்னேன்?
என்ன நீ ஊருட்டு ஓடியா தெருவில் நிப்பியா?
ஆ ஆ எழுதி வச்சுட்டு அப்புறம் செத்து போயிருவேங்க.
அது எனக்கு பணத்தை கொடுக்கலாம பணத்தை
இந்த மாதிரி வந்து எழுதி வச்சுட்டு நான் செத்து போயிருவேங்க. இந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க, வார்த்தை பேசுகிறாங்கன்னு.
செத்த மயில அந்த குதிகளை நான் பயப்பட மாட்டேன்.
ஆ பயப்படலைன்னா அப்புறம் நான் செத்து போயிட்டுனா பணம் எப்படி வாங்குவீங்க நீங்கள்?
எழுதி வச்சு சாவ பாத்துக்கிறேன்.
ஆ
ஏ எழுதி சாவல கண்டாலே பாத்துக்கிறேன்.
ஆ ஆ தேவையில்லாம வார்த்தை பேசிட்டு இருக்காதீங்க சரிங்களா?
இந்த மாதிரி புரிஞ்சாங்க நீங்க ஏமாத்திட்டு பரதேசி முண்டை.
பணத்தை கொடுத்து திருப்பி கேட்கறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகாங்க? சும்மா நானும் பொறுத்துட்டு இருந்தேன், சரி கொடுக்குற வாங்கிட்டு தப்பு நம்ம மேலே அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டு கொடுக்குறேன்னு சொல்கிறேன். ஆ அதை திங்குறீங்க இதை திங்குறீங்கன்னு கேட்குறீங்க நீங்கள்.
அப்புறம் என்ன மயிருக்களை எல்லாம் எல்லாம் எல்லாத்தையும் கூட்டு வந்து வாங்கின?
ஆ அதை திங்குறீங்க இதை திங்குறீங்கன்னு கேட்குறீங்க.
என்ன மயிருக்களை கூட்டு வந்து வாங்கின?
ஆ
அவனை கண்டாலே பணத்தை என்ன பேசணும்ல?
ஆ பேசுனீங்கன்னா சரி, பேசுனீங்கன்னா நானும் தின்னாலும் பொறுத்துட்டு இருந்தேன்.
யார ஊ வந்து வாங்கின?
தேவையில்லாம நீங்கள் வார்த்தை பேசிகிட்டே இருக்கிறீங்க, நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். சரி நம்ம வாங்கிட்டு தப்பு பண்ணிட்டோம் கொடுக்குறோன்னு சொல்லி சொல்ல நானும் பொறுத்துட்டு இருந்தேன். சும்மா சும்மா தேவையில்லாம நீங்கள் பேசிகிட்டே இருக்கிறீங்க.
பொறுக்கு.
வேணா கட்டாதீங்கன்னு ஓடி போயிட்டாங்க, கட்டுறேன்னு தான் சொல்கிறேன்.
இப்ப கிண்டுல நீங்க என்ன பண்ணுவ?
ஆ
நீ என்ன பண்ணுவ? கலவை முண்டா பண்ணல பாக்க.
ஆ என்னங்க
நீ என்ன பண்ணுவ?
நான் என்ன பண்ணுவேன்? நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் கொடுக்குறேன்னு தான் சொல்கிறேன்.
அது நீ ஏமாத்து முண்டை, சீட்டிங் முண்டை,
ஆ வாழை போலான்னு பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன வீட்டு வேலைக்காரியா? ஆ
சீட்டிங் கண்ணாரோலி.
ஆமாம், அப்படிதான் ஃப்ராடு பண்ணி வாங்கிட்டேன். நான் ஒத்துட்டுன்னு இல்லை, நான் கொடுக்குறேங்கிறேன்ல, கொடுக்கலீங்கன்னு நான் சொல்கிறேன்.
யார் எதுக்குல பண்ண?
நான் ஆ கொடுக்கலன்னு நான் சொல்கிறேன்.
நீ எதுக்குல பண்ண?
நான்
ஏ என்ன மயிருக்குல பண்ண? அவளையெல்லாம் கூட்டிட்டு வந்து வாங்கி கொடுத்த.
ஆ ஆ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நான் வாங்கிட்டு நான் கட்டுறேன்னு சொல்கிறேன்ல. தேவையில்லாம நீங்கள் எதுக்கு வார்த்தை பேசுகிறீங்க? ஆ கட்டலீங்கன்னு நான் சொல்கிறேன்னா பிடிக்கிறேனா?
நீ கட்டிட்டு போல. ஏ நீ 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 ஏமாத்து முண்டை, உனக்கு என்னல மரியாதை?
ஆ ஆ நீங்கள் தப்பு தப்பாக பேசுறீங்களா ஒன்றும் இல்லையா? நீ அழகா இருக்கிற, நீ வர்றியா அப்படின்னு கேட்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லையா?
நீ ஏமாத்து முண்டை,
அதையெல்லாம் நான் சொன்னேனா?
நீ ஏமாத்து முண்டை, நீ ஏமாத்து முண்டையில
ஆ ஆ படுக்கிற கூப்பிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆ அப்பெல்லாம் அவகிட்டையும் பேசியிருக்கிறீங்க, எங்கிட்டையும் தப்பு தப்பா பேசுறீங்க, அதையெல்லாம் நான் ரெக்கார்டு பண்ணி நான் சொல்லியிருந்தேன்னா?
போய் சொல்லு, பாத்துக்கிறப்போ நீ போய் சொல்லுல வேண்டாம், பாத்துக்கிற.
ஆ நானே நான் சொல்கிறேன், நீங்கள் இப்படி வார்த்தை பேசுறீங்க எல்லாம் சொல்லுவேன் நான்.
நீ சொல்லுல, நீ சொல்ல வேண்டாம்.
இல்லைங்க உங்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்க. ஆ பணம் கொடுக்கலன்னு நான் சொன்னேனா?
உன்னை எங்க இழுத்து விடுறேன்னு மட்டும் வைய பாரு, இன்னும் பாரு என்ன நடக்கும்.
ஆ பணம் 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 நான் கொடுக்கலன்னு சொல்கிறேனா?
என்ன
ஆ எதுக்கு வார்த்தை பேசிட்டு இருக்கிறீங்க?
ஏ எதுக்கு ஏ என்ன மயிருக்களை ஏமாத்தி வாங்கிட்டு போன?
படுக்கிறதுக்கு நீ அழகா இருக்கிற. ஆ என்ன நான் ஏமாத்தி வாங்கிட்டு போனேன், நான் ஒத்துக்கிட்டேன் ஒத்துக்கிட்டு நான் பணத்தை ஏமாத்தி வாங்கிட்டு போனேன், நான் ஒத்துக்கிட்டுங்க சரிங்களா?
ஏ நீ நீ என்ன மயிருக்களை ஏமாத்தி வாங்கிட்டு போன? நீ என்ன என்ன மயிருக்களை ஏமாத்துன? நீ என்ன என்ன ஒத்துக்கிட்டா?
நான் வந்து வார்த்தை பேசுனா நான் தப்புன்னு நான் தலை குனிஞ்சு தந்தாலும் நான் சரி பொறுமையா நம்ம வாங்கிட்டோம் தப்பு பண்ணிட்டோம் கட்டுறேன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஏமாத்த உனக்கு எல்லாம் பொறுமை, உனக்கு எல்லாம் மானம்,
ஆ நான் கட்டு கட்டுறேன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆ ஆ என்ன மானம்?
உனக்கு என்னெல்லாம் மானம், உனக்கு எல்லாம் மானம்,
ஆமா, எனக்கும் தான் மானம் இருக்குது. ஆ பணம் வாங்கிட்டா மானம் இல்லைன்னு சொன்னாங்களா?
உனக்கு என்னெல்லாம் மானம் இருக்குது ஏமாத்து முண்டைக்கு?
மானத்தை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆமாடா, எதுக்கெல்லாம் ஏமாத்துன? அப்புறம் உனக்கு மானமே கூட கட்டிட்டு போல.
ஆ பணம் வாங்கிட்டா மானத்தை பத்தி பேசுவீங்களா? எம்மட மானத்தை பத்தி என்ன தெரியும்?
ஏ உனக்கு மா ஏ உனக்கு ஏ உனக்கு மானமே எடுத்து வீசிட்டு போல பணத்தை
கடன்காரன் வந்தாலும் தலை குனிஞ்சிட்டு நான் கட்டுவேன் எத்தனை நாள்னாலும் தெரியுங்களா? ஆ உங்களுக்கு என்ன பணத்தை நான் இல்லைன்னு சொன்னேனா? ஆ பணத்தை என்ன ஏமாத்தி நான் ஓடி போயிட்டான்.
வீசுல.
அத்தனையும் நான் வா நான் கொண்டு கட்டுறேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா வீசுல.
டைம் கேட்டிருக்கிறேன், நான் கட்டுறேன்னு சொல்லிட்டேன்.
எப்ப கட்டுவ நீ?
நீங்க தேவையில்லாம வார்த்தை பேசிட்டு இருக்கிறீங்க.
எப்பல கட்டுவ?
ஆ சொல்லுங்க.
எப்பல கட்டுவ கண்டாரோலி?
ஆ அப்படி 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 பேச இப்படி பேச சும்மா வார்த்தை பேசிட்டு இருக்கிறீங்க.
பேசல
ஏமாந்துருந்தா எல்லாமே பேசிட்டு போவீங்க.
பேசல கண்டாரோலி.
ஆ
நீ எதுக்குலாம் ஏமாத்தின? பேசல கண்டாரோலி.
ஆ அப்படிதான் நானும் நான் நான் மெதுவாக தான் கட்டுவேன்.
என்ன பண்ணுவ? பண்ண
கட்டும்போது பணம் இருக்கும்போது தான் கொண்டாந்து கட்டுவேன்.
நீ பண்ணல, நீ பண்ண,
நீங்க இப்படி வார்த்தை பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் அப்புறம் கட்ட மாட்டேங்க. ஆ நான் பணம் வாங்கிட்டே இல்லைன்னு நான் சொல்லலை.
நீ கட்டலினா என்ன நடக்குமோ பாரு.
நீங்க என்ன பேசினாலும் நான் பொறுத்துட்டு போயிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லி இப்போ ரொம்ப ஓவரா சோத்திங்கிற பீத்து சோறு நீங்க சோத்துக்கு தான் வக்கில்ல பீய தின்னுட்டு தான் இருக்கிறேன்.
நீ சீட்டிங் பண்ணுவ, கலர் பண்ண, எல்லாம் மோசடி பண்ணுவ. வாங்கிட்டு பத்து பேருக்கு சோத்துல உப்பு போடுறீங்க, பிய்யிட்டுங்கிறாளா?
ஆ பத்து பே பத்து பிய்ய தின்னு நான் பிய்ய திங்கிறேன் சரிங்களா? நான் சோத்துங்கிற பிய்யத்தான் திங்கிறேன்.
பீஜினி முண்டை அத்தனை பேருக்கு கூட்டிட்டு வந்து சிக்குட்டு போட்டு அவளுகளை பூரா.
சோத்துங்கன்னா பிய்ய திங்கன்னா வந்து பாருங்க. ஆ சோத்திங்கன்னா பிய்ய திங்கன்னு வந்து பாருங்க. ஆ ஆ உங்க பணத்தை நான் வாங்கினேன் இல்லைன்னு நான் சொன்னேன்.
நீ நல்லா எண்பது காலத்துல கறி எடுத்து
நான் கொடுக்குறேன்னு சொல்றேன் இல்லை, கொடுக்குறேன்னு சொல்லி நீங்க இத்தனை வார்த்தை கேட்குறீங்கல்ல, நான் பொறுத்துட்டு போனேன்ல.
குடுல. நீ எதுக்காக எதுக்காக சீட்டிங் பண்ண?
ஆ அப்படி நான் பண்ணி வாங்கிட்டு நான் ஒத்துக்கிட்டேன் இல்லை, ஒத்துக்கிட்டேன் இல்லைங்க.
மோசடி பண்ண
நீங்க அப்புறம் என்னத்துக்கு நீங்க இத்தனை வார்த்தை பேசுறீங்க? ஆ பணம் வாங்கினா என்னென்ன வேணா பேசுவீங்களா?
மோசடி என்ன மயிருக்கிற பண்ண?
பணம் கொடுத்தா நீங்க பணம் கொடுத்தா நீங்க என்ன வேணா பேசுவீங்களா?
என்ன மயிருக்கிற நீ மோசடி பண்ண?
ஆ ஆ பணம் பணம் கொடுத்தா நீங்க என்னென்ன வேணா பேசுவீங்களா?
பேசல, ஏமாத்திர பேசல, என்ன வேணாலும் பேசல, ஏமாத்திர பேசல.
ஆ பேசுவீங்க பேசுவீங்க பேசுவீங்க. பணம் கொடுத்துட்டு நான் பேசுறேன் நீங்க ஒத்துக்குவீங்களா?
செவி சுருப்பிலும் பாத்துக்கா.
ஆ பணம் இத்தனை பேசுறீங்களா?
நீ வா, இன்னைக்கு என்ன வர முடிய
இத்தனை பேசி இத்தனை பேசிட்டீங்களா? பணத்தை கொடுத்துட்டு நான் பேசுனா நீங்க கேட்டுக்குவீங்களா? ஆ இத்தனை தப்பு தப்பா நீங்க அப்ப பேசுறீங்களா?
என்ன பண்ணுவ?
ஆ பணம் வாங்க கூட்டிட்டு வந்து கொடுக்குறப்பல்ல நீ நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்கிற வர்றையா கேட்டீங்க.
ஆமால பேசல.
நான் அங்கேயும் தான் தப்பா நான் சொன்னேன்.
ஏ அது பணம் எங்கிட்ட ஊம்புறக்கு பேசுற நீ, ஊம்பி திங்கிறங்க.
ஆ ஆ எதுக்கு நான் அப்படி பேசினேன்? நீங்க தான் அப்படி பேசுறீங்க.
எனக்கு கலர் முண்டை, சீட்டிங் முண்டை, நீ நீ மோசடி முண்டை, நீ பேசுறா.
ஆ என்ன என்ன நான் ஆமா நான் மோசடி பண்ணிட்டு நான் என்ன ஓடிட்டுனா என்ன இல்லைன்னு சொன்னேனா?
ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி இப்படி ஏமாத்தி இருக்கிற பாத்தியா?
நான் தான் கொடுக்குறேன்னு சொல்றேன்ல, கட்டுறேன்னு நான் சொல்றேன் இல்லைங்க. ஆ அவகிட்ட அப்படி பேசிட்டு என்கிட்டயும் இப்படி பேசிட்டு ஆ ஆ நான் அப்ப நான் அப்ப இழுத்து பிடிச்சி நான் கேட்டிருந்தேன்னா சரிங்களா?
அந்த குழந்தைய எங்கடா போனா? என்கிட்ட நூறு பேர் வர சொல்ல, நீங்க ஏமாத்துறீங்க மட்டும்தான் இப்படி பேசுற இப்படி பேசுறீங்க.
ஆ என்னங்க நீங்க இத்தனை பேசிட்டு இருக்கிறீங்க, அத்தனை பேசிட்டு அந்த பணத்தை கொடுத்தா நீங்க என்ன வேணா பேசுவீங்களா?
நீ என்ன மயிருக்குல ஏமாத்துற?
ஆ அதான் வாங்கினதா தப்பு. வாங்கிட்டா கட்டிட்டு தான் இருந்தேன் கரெக்டா. எனக்கு ஒரு சூழ்நிலை மாறிடுச்சு, நான் கட்டுறேன்னு சொல்றேன். நான் பணம் கொடுக்கலன்னு சொன்னங்களா?
சூழ்நிலை மரம் எதுக்கு ஏமாத்துன?
ஆ ஏமாத்தினா ஆமா நான் ஏமாத்திட்டு தெரிஞ்சிச்சுல, நான் கட்டுறேன்னு சொல்லிட்டேன்ல.
நீ எதுக்கு ஊர்ல நூத்தி பேர்த்து கூட்டிட்டு பணம் வாங்குற.
நீங்கள் எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க?
கட்டல, நாளைக்கு கட்டல, நாளைக்கு கட்டல, கட்டு எல்லாரும் கட்டு, எல்லாம் செக் கேஸ் போட்டுறோம் பாரு எல்லாத்துக்கு.
ஆ நீங்கள் எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க? ஆ நான் கட்டும் போது தான் கட்டுவேங்க. நான் கட்டும் போது தான் கட்டுவேங்க.
ஏ பாரு என்ன பண்றேன்னு பாரு.
ஆ நான் கட்டும் போது தான் கட்டுவேன். நீங்கள் இத்தனை பேசிட்டீங்கல்ல, கட்டும் போது தான் நான் கட்டுவேங்க.
ஆமாடா, நான் இன்னும் இன்னி கட்ட என் பணத்தை வசூல் பண்ண எனக்கு இருக்க விட முடியல, பாத்துக்கலாம்.
என்னங்க நான் அப்படிதான் கட்டும் போது தான் கட்டு. நீங்கள் இத்தனை பேசிட்டீங்கல்ல, நான் கட்டலான்ட்டு இருந்தேன் பணத்தை ஒரு வாரத்தில் ரெடி பண்ணி, நீங்கள் இத்தனை பேசிட்டீங்கள வார்த்தை.
ஆமால, நீ கட்டி ஊம்பிடுவ நீ கண்டாரோடி.
ஆ இந்த தேவையில்லாம வார்த்தை பேசாதீங்க, தேவையில்லாம வார்த்தை பேசாதீங்க.
ஆ ஆ பாரு போட்ட பேசல நீ உடையா வேண்டாம் விடல.
நீங்கள் இதுக்கு மேலே ஆ பேசுனீங்கன்னா நான் அப்படிதான் மெதுவாக தான் கட்டுவேன். எங்கிட்ட இருக்கும்போது தான் வாங்கி கொடுத்தா நான் வாங்கி வச்சிருந்தேன், அப்படி தான் கட்டுவேங்க.
நீ நீ ஊருட்டே வர மாட்டேன் கண்டாரோடி, பாத்துக்கா.
என்னங்க?
லொல்லு புட்டையெல்லாம் பேசுனீங்கன்னா
ஆ யார் ஊர் விட்டு ஓடுவாங்க? எத்தனை காலம் வாங்கினாலும் இந்த ஊருக்குள்ளேயே தான் இருந்து கட்டுவேன்.
ஆ நீ பாரு, நீ பாருல,
என்னங்க? ஆ என்னங்க இந்த ஊருக்குள்ளேயே தான் இருந்துட்டு நான் கட்டுவேன்.
நீ பாரு,
வாழை போலான்னெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
நீ ஊருக்குள்ள இருந்துட்டு நீ ஏமாத்தி சீட்டிங் பண்ணிட்டு இருக்கிற, இதை விட கேவலம் உனக்கு என்ன வேணும்?
என்னங்க? ஆமாம், ஏமாத்திட்டேன், ஏமாத்திட்டு வாங்கிட்டேன்.
ஏன்னா ஏமாத்துறீங்களா?
கட்டலின்னு நான் சொன்னேனா? கட்டலின்னு நான் சொன்னேனா?
ஆ நீ கட்டி மயனை புடுங்குற.
ஏமாத்தி வாங்கிட்டு கட்டலின்னு நான் சொன்னேனா? ஆ அப்புறம் கட்டு சரி கட்ட மாதிரி கட்ட மாதிரி அப்புறம் எதுக்கு நீங்கள் இத்தனை பேசுகிறீங்க?
ஆ ஆ
ஆ
நான் நீ எவ்வளோ என்கிட்ட வந்து வாங்கினா அவனை எல்லாம் பார்த்துக்கிற விட இல்லை என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு எல்லாத்துக்கும்.
ஆ நான் அவங்கக்கிட்ட நீங்கள் பார்ப்பீங்க.
நீ இன்னைக்கு சொல்றேன் பாரு.
நான் தான் வாங்கி வச்சுட்டுங்க எல்லாத்தையும். நான் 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 வாங்கி கட்டிடுவேங்க.
ம் ஆ
சரிங்களா? நான் கட்டிடுறேன்ட்டு நான் தான் ஜாமீன் ஓட்டு வாங்கி கொடுத்தேன், நான் கட்டிடுவேனுங்க.
நீ ஒன்றும் கட் இரு இரு எல்லாத்தையும் நான்.